Hi friends, welcome to Nithilam channel. எப்போவுமே ஒரே மாதிரியே சப்பாத்தி செய்யாமல் இந்த மாதிரி சொரக்காயை வச்சு சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்ல மணமாகவும் இருந்தது, நல்ல சாஃப்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு வந்து நான் ஒரு மீடியம் சைஸு சொரக்காயை தோலை நீக்கிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பூண்டு பல் பெருசு சேர்த்துக்கிறேன், நாலு பச்சை மிளகா, இஞ்சி மீடியம் சைஸு, அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்றரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இதுக்கு தண்ணினா சேர்க்க வேணாம். அந்த சொரக்காயில் இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். பத்தலைட்டுனா தெளிச்சுக்கிறேங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் லூஸாக இருந்ததுனால கொஞ்சம் மாவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். சொரக்காயிலேயே தண்ணி சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாவை சேர்த்துட்டு லூஸாக இருந்துச்சுன்னா திரும்ப கொஞ்சம் மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கிறேங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவில் இருந்து குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து சப்பாத்தி நார்மலாக தேய்க்க மாதிரியே தேய்ச்சிக்கிறேங்க. நல்லா சாஃப்டாகவே தேய்ச்சிக்கிறேங்க. இந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு தேய்க்கும் போது ஒட்டாமல் சூப்பராக வரும். மாவுக்கு பதிலாக ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரொம்பவும் திக்காக இல்லாமல் நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கிறேங்க. அப்போ தான் வேகமாக வெந்தும் வரும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி அளவில் இருக்கணும். இது கூட நம்ம பச்சை மிளகா, சீரகம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சும்மாவே சாப்பிட இந்த சப்பாத்தி அருமையாக இருந்தது. இப்போ தோசைக்கல்லில் சேர்த்துருக்கேன். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விட்டுட்டு லைட்டாக நெய் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாருக்கெல்லாம் சப்பாத்தி கூட நெய் அப்ளை பண்ணி வேக வச்சு சாப்பிட்றது பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு. கமகமனு வாசனையான sorakkai chapati ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது கூட ரைத்தா, தேங்காய் சட்னி இந்த மாதிரி சாப்பிடவும் அருமையாக இருக்கும். Thank you.